Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே வந்துட்டு இப்போது ரூட் பார்க்குறதுக்கு கூகுள் மேப் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த கூகுள் மேப் வரத்துக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த மைல்கல் தான். இந்த மைல்கல்லில் வந்துட்டு டிஃப்ரெண்ட்ஸான கலர்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த கலர்ஸ் எல்லாம் எதுக்கு எதுக்கு எந்த அடையாளத்தை காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு தெரியாது. அதை நான் இப்போ சொல்கிறேன். சாலை மைல்கல்லில் 4 விதமான நிறங்கள் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது எதுக்கு அப்படின்னா, சாலையோரத்தில் பயணிக்கும் போது மைல்கல் இருப்பதை வந்து நம்ம அனைவரும் பார்த்துருப்போம். நம் முன்னோர்கள் காலத்தில் செல்ஃபோன் இல்லாத நேரத்தில் எல்லா இந்த மைல்கல் போட்டிருக்கும் தூரத்தை வைத்து தான் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போவாங்க. ஆனால் இன்றைய காலத்தில் மைல்கல் பார்த்து போவோமா அப்படிலாம் கிடையாது. இந்த மைல்கல் தூரத்தை மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் நம்ம வந்து உணர்த்திக்கிட்டு இருந்தது. அது என்ன அப்படின்னா, மைல்கல் வந்துட்டு வெள்ளை, பச்சை, சிவப்பு, மஞ்சள் நிறத்தில் மட்டும்தான் இருக்கும். இந்த நிறங்கள் எதை உணர்த்துகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மிடம் வந்து ஃபோனு, ஜிபிஎஸ்ஸு போன்ற எந்த விதமான தொழில்நுட்பமும் இல்லாத போது நமக்கு வழிகாட்டியாக இருந்தது வந்து இந்த மைல்கல் தான். இதில் வந்துட்டு சில குறியீடுகள்லாம் எழுதியிருப்பாங்க. அதாவது இந்த ஊருக்கு இத்தனை கிலோமீட்டர், இந்த அதுக்கப்புறம் வந்து இந்த சிம்பிள்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். இதில் அடுத்து என்ன ஊர், அதற்கு எத்தனை கிலோமீட்டர், நாம் பயணிக்கிறது என்ன சாலை போன்ற எல்லாமே வந்துட்டு இந்த மைல்கல்லில் வந்து 4 நிறத்தில் மட்டும்தான் இருக்கும். அதாவது நம்ம இந்திய அரசு வந்து 4 விதமான சாலைகள் வந்து பராமரிக்கிறாங்க. தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை, மாவட்ட சாலை, பஞ்சாயத்து சாலை, அப்படி இல்லைன்னா கிராம சாலை. அதாவது பஞ்சாயத்து சாலை அல்லது கிராம சாலை அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து முதலாவதாக வந்து மஞ்சள் நிறம் மற்றும் வெள்ளை நிறம். அதாவது கீழே வந்து வெள்ளை கலர் அடிச்சுட்டு மேலே வந்து டாப்பில் மஞ்சள் கலர் நிறம் அடிச்சிருப்பாங்க. அப்படி அடிச்சிருந்தாங்க அப்படின்னா அது வந்து தேசிய நெடுஞ்சாலை, அதாவது NH44 அப்படின்னு சொல்லலாம். அதாவது இங்கே வந்து இந்த இமேஜில் நான் கொடுத்துருக்க இமேஜில் வந்து 51 இருக்குது. இது வந்து nationalhighway, அதாவது தேசிய நெடுஞ்சாலை. இதுக்கப்புறம் வந்து பச்சை நிறம் மற்றும் வெள்ளை நிற மைல்கல் இருக்கும். அதாவது அப்படி இருந்தது அப்படின்னா அது வந்து மாநில நெடுஞ்சாலை, அதாவது ஸ்டேட்குள்ளே மட்டும் பயணிக்கிற ரோடு. அது வந்து நேஷ்னல் ஹைவேவாக வந்து அது கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அது வந்து ஸ்டேட் ரோடாக வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீலம் மற்றும் வெள்ளை நிற மைல்கல்லும் பயன்படுத்துகிறாங்க. இது வந்து மாவட்ட நெடுஞ்சாலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மாவட்டத்துக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். அப்போ அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு கலர், அதாவது ஆரஞ்சு மற்றும் வெள்ளை நிற மைல்கல் இருந்ததுன்னா அது வந்து கிராமப்புற சாலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 4 விதமான கலரை வச்சு தான் வந்து நம்ம இந்தியாவில் 4 விதமான ரோடை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அதாவது national highway, state road and districtroad and panchayat road. இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கும் தெரியும், தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க இந்த நியூஸை பார்த்துட்டு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. மறக்காம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Okay friends, thank you.